வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: நாம் தவறாமல் புரிந்து கொண்டு எடுக்கும் தவறான முடிவுகளே கவலைக்கு காரணம் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜியினுடைய கவிதை வரிகள்: தப்பு கணக்கிட்டு தானொன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி ஒழுங்கமைப்பு கேட்டபடி, அப்போதைக்கு அப்போது அளிக்கும் சரி விளைவு எப்போதும் மன கவலையுற்று இடர்படுவார் இதை உணரார் என்று சாமிஜி கவலை ஒழித்தல் தலைப்புல இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாம தெரிந்து கொண்ட வேண்டியது என்ன? கா கூட்டல் வலை, கற்பனை வலை, கவலை. ஒவ்வொரு மனிதனும் உடல்ல நோய், செயல் விளைவு, உள்ளத்திலே களங்கம், அச்சம், திறமையின்மை, வாழ்க்கை சிக்கல், அறிவு குறைபாடு. நினைப்புக்கும் நடப்புக்கும் உள்ள வித்தியாசம், தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள வித்தியாசம், தன் எண்ணத்திற்கும் பிறர் எண்ணத்திற்கும் உள்ள வேறுபாடு. நாம தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகு இந்த ஐ வகையில நம்முடைய அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொண்டு நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு துன்பங்களுக்கும் நாம அதற்கான ஒரு தீர்வு, நல்ல ஒரு முடிவெடுத்து அதற்கான ஒரு தீர்வு மனவளக்கலையில சுவாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த கருத்துக்களை நல்லா உள்வாங்கி வாழ்க்கையில நாம கடைபிடித்து வாழும்போது கவலையை ஒழித்து வாழலாம். நாம இந்த பூமியில வாழும் காலம் வரையிலும் ஒரு சின்ன சிக்கல் வரும். அந்த சின்ன சிக்கலை தீர்த்துட்டு நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆல்ரெடி இன்னொரு சிக்கல் வரும். சாமி சொல்லுவாங்க, சிக்கலே இல்லாம வாழணும்னு நினைக்கிறதே பெரிய சிக்கல் என்று சொல்லுவாங்க. அப்போ நாம எதையும் சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. பெரியவங்க சொல்லுவாங்க, சும்மா கிடக்கிற கோடாலியை தூக்கி காலில் போட்டுக்கிட்டு குத்துது கொடையுதுன்னு சொல்லி சொல்றாங்க என்று சொல்லி இந்த பழமொழி சொல்லுவாங்க. நமக்கு வரக்கூடிய கவலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு விதமான கவலைகள் தான். அந்த நான்கு விதமான கவலைகளை நுட்பம் தெரிஞ்சு நம்முடைய அறிவாற்றல் தரத்தை உயர்த்தி சாமிஜி கவலை ஒழித்தல்ல கொடுத்திருக்கக்கூடிய அந்த விளக்கங்களை நல்ல மனதுல நிறுத்தி நாலு விதமான கவலைகள்ல எந்த கவலை என்பதை நாம ஆராய்ச்சி ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு தற்சோதனை செய்து வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கவலை நீக்கி வாழலாம். அனுபவத்தில் தீர்க்க வேண்டியது, தள்ளி போட வேண்டியது, அலட்சியப்படுத்த வேண்டியது, உடனடியாக தீர்க்க வேண்டியது. அனுபவித்து தீர்க்க வேண்டிய கவலையை தள்ளி போட முடியாது, அலட்சியப்படுத்தக்கூடாது, உடனடியாக தீர்க்கவும் முடியாது. அனுபவித்து தீர்க்க வேண்டிய கவலை என்னன்னா, ஒரு குடும்பத்துல திடீர் மரணம் ஏற்படுது. அதே போல நம்முடைய விவசாய நிலங்கள்ல ஒரு புயல் ஏற்பட்டு பெரும் ஒரு நஷ்டம் ஏற்பட்டுருது. ஒரு முடியாம ஒரு பையன் நம்ம வீட்டில் இருக்கிற, உனக்கு தேவையான வைத்தியங்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம், எதுவுமே உனக்கு சரியாகலை, வைத்தியமே கிடையாது என்று சொல்லி எல்லாரும் சொல்லிடுறாங்க. அப்போ காப்பு போட்டு வாழ்த்து கொடுத்துட்டு அந்த பையனை நம்ம பார்த்து தான் ஆகணும். காலம் வரையிலும் அனுபவித்து தீர்க்க வேண்டியது, தள்ளி போட வேண்டியது. நிறைய இன்றைக்கு படிச்சுட்டு வந்துடுறாங்க குழந்தைங்க, வயதாகி கொண்டிருக்கு, திருமண தடை ஏற்படுது, அதே போல தொழில முன்னேற்றம் இல்லை. இந்த சூழ்நிலைகள்ல நாம கவலைப்பட்டு கொண்டிருந்தா எதுவுமே நடக்காது. அதெல்லாம் தள்ளி போட்டு தான் ஆகணும். அலட்சியப்படுத்த வேண்டியது. நம்ம யாராவது ஏதாவது ஒரு அவமானப்படுத்துற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதையே மனதில் நினைச்சிட்டு வாழக்கூடாது. அதை அலட்சியப்படுத்திட்டு போயிடணும். உடனடியாக தீர்க்க வேண்டியது. கடன் தொல்லைகள் இருந்தால் எதையாவது ஒன்று சீர் செஞ்சு உடனடியாக தீர்த்தரணும். அதே போல ஒரு குடும்பம், பெரிய குடும்பம், எல்லா குழந்தைகளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்து அவங்க வாழ்க்கையில அவங்க தனித்தனியா வாழக்கூடிய ஒரு அமைப்பை அந்த குடும்ப தலைவர் ஏற்படுத்தி கொடுக்கணும். இதை உடனடியாக தீர்க்கணும். அதை அப்படி உடனடியாக தீர்க்கல அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு பெரிய கவலைக்கு நம்ம ஆளாகணும். கவலை நம்ம உடல் நலம் உள்ள நலத்தை கெடுக்கும். நம் உடல்ல இருக்கக்கூடிய எல்லா எனர்ஜியையும் அது போக்கி நம்மளை ஒரு நடைபெறமா மாத்திடும். கவலை ஒழித்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.